ஓகே கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்கள் ராகுல். நம்ம சேனலில் கம்யூனிட்டி டேப்பில் நான் ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த போஸ்ட்டில் நான் அப்படி என்ன கேட்டிருந்தேன்னா, என்னோட ஒரு best இந்தியன் team ஓட ஒரு ட்ரீம் பிளேயிங் லெவனுக்கான ஒரு வீடியோ வேணுமா அப்படின்னு நான் வந்து கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே வேணும் அப்படின்ட்டு வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆனால் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் team ஓட ஒரு best ட்ரீம் playing eleven என்னோட ஒரு ஒப்பீனியன் படி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஒரு ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட playing eleven என்ன அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. ட்ரீம் பிளேயிங் லெவனில் ஓப்பனர்ஸாக வந்து நான் யாரை வந்து செலக்ட் பண்ண விரும்புகிறேன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஷேவாக். நான் ஏன் வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து செலக்ட் பண்ணேன்னா, இப்போ நம்ம இந்தியன் team இல் எப்படி வந்து ஷிகர் தவான், ரோஹித் சர்மா வந்து ஒரு best பேரோ, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் அண்ட் ஷேவாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்ல வந்து one of the best pair. அதனால தான் வந்து அவங்கள வந்து நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். என்னோட நம்பர் த்ரீ, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு பிளேயர்ஸ் வந்து என் மைண்டில் வந்து தோணுச்சு. ஒன்று வந்து நம்மளோட ரோஹித் சர்மா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி, மூணாவது வந்து கங்குலி. இந்த மூணு பேர்ல நான் வந்து யாருக்கு போக விரும்புறேன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாக்கு நான் வந்து போகணும்னு நினைக்கிறேன் நம்பர் த்ரீ பொசிஷனுக்கு. நான் ஏன் வந்து ரோஹித் சர்மாவை சொல்றேன்னா, ரோஹித் சர்மா ஒன் டேல வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் ரன் கெட்டர். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக வந்து சிக்ஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரோஹித் சர்மா வந்து ஒன் டவுன்ல வந்து இறக்க விரும்புறேன். நான் வந்து ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஓப்பனிங் இறக்கலன்னா, நம்ம வந்து இப்போ எப்படி சொல்றோம், ரோஹித் சர்மா ஷிகர் தவான் ஒரு பேர், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சச்சின் டெண்டுல்கர் அண்ட் ஷேவாக்கோட பேரை வந்து பிரிக்க விரும்பல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரோஹித் சர்மா வந்து ஒன் டவுன் இறக்குறேன். நம்பர் ஃபோர் பொசிஷன்ல ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட லெவன்ஸ்ல வந்து விளையாடுவாரு. Number five wicket keeper batsman. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு பிளேயரோட ஞாபகம் வந்துச்சு. ஒன்று வந்து ராகுல் டிராவிட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எம்எஸ் தோனி. எனக்கு வந்து இந்த நம்பர் ஃபைவ் பொசிஷனை விளையாடுற பிளேயர் வந்து சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பொறுமையாக விளையாட வேண்டிய இடத்துல பொறுமையாகவும், நம்ம மேட்சை வந்து எப்போ வந்து ஃபாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணுமோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணுற மாதிரி ஒரு பிளேயரும் எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனிக்கு வந்து இந்த இடத்துல மூவ் ஆக விரும்புகிறேன். நம்பர் சிக்ஸ், நான் வந்து இந்த இடத்துல ஒரு பியூர் ஃபினிஷரை வந்து நான் எதிர்பார்க்குறேன். அந்த வகையில் என்னோட ஒரு லெவன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கேதார் ஜாதவை வந்து நான் இந்த நம்பர் சிக்ஸ்ல வந்து சேர்க்கிறேன். ஏன்னா கேதார் ஜாதவ் இப்போ வந்து நம்ம இந்தியன் team வந்து பார்த்தீங்கன்னா மேசிவாக ஃபினிஷ் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட போலிங் மூலமா நல்ல ஒரு இம்பார்ட்டண்ட்டான விக்கெட்ஸையும் எடுத்து கொடுக்குறாரு. அதனால என்னோட லெவன்ஸ்ல கண்டிப்பாக நான் நம்பர் சிக்ஸ்ல வந்து கேதார் ஜாதவ் தான் நான் இறக்குவேன். நம்பர் செவன், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் ஆல்ரவுண்டராக நான் வந்து சூஸ் பண்ண விரும்புகிற பிளேயர் வந்து கபில் தேவ். இதுக்கு மேலே ரீசன் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். நம்மளோட இந்தியன் team உக்கு ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுத்த ஒரு கேப்டன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கபில் தேவ் மட்டும் அந்த வேர்ல்டு கப்பை வின் பண்ணி தரலனா மேபி இப்போ வந்து cricket India வில் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இப்போ வந்து வருது. அதனால என்னோட ஒரு team வந்து பார்த்தீங்கன்னா த லெஜண்ட் கபில் தேவ் கண்டிப்பாக வந்து இடம் பிடிப்பாரு. Number eight and number nine இந்த ரெண்டு ஸ்பின்னர் ஸ்லாட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஸ்பின்னர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அது யாருன்னா ஹர்பஜன் சிங். இன்னொரு ஸ்பின்னர் யாரு அப்படின்ற போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பின்னர்ஸ் வந்து என்னோட மைண்ட்ல வந்து ஸ்ட்ரைக் ஆனாங்க.
யார் யாருன்னா ஒன்று வந்து அனில் கும்ப்ளே, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அமித் மிஸ்ரா, மூணாவதா வந்து குல்தீப் யாதவ். நான் வந்து அனில் கும்ப்ளே வந்து எடுக்கலான்ட்டு நான் நினைக்கும் போது இப்போ வந்து குல்தீப் யாதவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்கிறதுனால என்னோட team ல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குல்தீப் யாதவ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். கடைசியா ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கான ஒரு ஸ்லாட்டு. இந்த ஸ்லாட்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து யாரை சூஸ் பண்ண விரும்புறேன்னா இது என்னோட ஒரு ட்ரீம் playing eleven அப்படின்றதுனால எனக்கு வந்து எப்போவுமே ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர்ஸோட லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். அந்த வகையில் வந்து என்னோட ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் யாருன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜகீர் கான், இன்னொன்று வந்து நான் வந்து ஆஷிஷ் நெக்ரா. இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு ஃபாஸ்ட் பவுலர்ஸாக இந்த அணியில வந்து நான் வந்து சேர்க்க விரும்புகிறேன். சரி ஓகே கைஸ், நீங்கள் சொல்லுங்க, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு ட்ரீம் playing eleven. இந்த playing eleven வச்சு ஒரு மேட்ச் விளாண்டா எப்படி இருக்கும்? உங்களோட கருத்தை வந்து நீங்கள் மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ட்ரீம் playing eleven என்ன அப்படின்றதையும் மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் the video.